வாழ்த்துகிறேன். தேவஜனமே, மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபை இயேசுவால் கட்டப்பட்ட சபை, இயேசுவாகிய கல்லால் கட்டப்பட்ட சபை. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வசனங்கள், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள், சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டாம் வசனம், இவைகள் எல்லாவற்றிலும் வாசித்தீர்கள் என்றால் கல்லாகிய இயேசு கிறிஸ்துவினாலேயே இந்த சபை உருவாயிற்று என்று நாம் அறிந்து கொள்ளலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தில் உள்ளது அந்த வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. ஆக இயேசு கிறிஸ்துவாகிய கல்லுதான் இந்த சபைக்கு மூளைக்கல்லாய் ஆயிற்று. அப்படி என்றால் இந்த கல் எப்பொழுது மூளைக்கல்லாய் இது ஆயிற்று? சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டிலே விளக்கம் இருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளிய கல்லே மூளைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளிய கல்லே இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்ற பிற்பாடுதான், அவர் உயிர்த்தெழுந்த போதுதான் அந்த கல் மூளைக்கல்லாய் மாறிவிட்டது. மரித்து உயிர்த்த பின் கட்டப்பட்டதுதான் நம்முடைய கிறிஸ்தவ சபை. இந்த சபை பெந்தகோஸ்தே நாள் முதல் இயேசு கிறிஸ்துவ ரகசிய வருகை வரைக்கும் இந்த சபை பூமியிலே இருக்க போகிறது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், பழைய ஏற்பாட்டு காரியங்கள் எல்லாமே நிழலாட்டமாய் இருக்கும் என்று நான் ஏற்கனவே அடிக்கடி அடிக்கடி சொல்வது உண்டு. நிச்சயமாய் ஆதாம் என்ற ஒரு மனுஷன் தான், அவனுக்கு ஏற்ற ஒரு துணை வேண்டும் என்று தேவன் விரும்பினார். இந்த ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை தேவன் கொடுத்தார். ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரை கொடுத்து அது that is equal to death. ஆதாமை மரிக்க வைத்து அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார் தேவன் என்று நாம் பார்க்கிறோம். ஆக ஆதாம் மரித்தான், ஏவாளாகிய மணவாட்டி உயிர்த்தெழுந்தாள். அதே போல இயேசு கிறிஸ்துவாகிய மணவாளன் மரித்தார், சபையாகிய மணவாட்டி உண்டானாள். அப்படி என்றால் அதற்கு முன்பு சபை இல்லையா? இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்னாலே, உயிர்த்தெழுவதற்கு முன்னாலே சபை இல்லையா? சர்ச் என்று பெயர் இல்லை.
சர்ச் என்றால் எக்லீசியா, எக்லீசியா என்றால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தம். அதற்கு முன்னாலே இருந்த சபைகள் எல்லாம் அசம்பிளி, கான்கிரிகேஷன் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இஸ்ரவேல் சபையை குறிக்கிறது. கிறிஸ்தவ சபை ஒன்றுக்கு தான் எக்லீசியா சர்ச் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கிறிஸ்தவ சபையினுடைய ரகசியத்தை பற்றி பவுல் ஒருவனுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பவுலுக்கு நிறைய ரகசியங்கள் தேவன் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதிலே ஒரு ரகசியம் சபையை பற்றிய ரகசியம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வரை வாசித்தீர்கள் என்றால் சபையை பற்றிய ரகசியம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒருவருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. எலியாவுக்கோ ஏனோக்குக்கோ எலிசாவுக்கோ தாவீதுக்கோ தானியேலுக்கோ ஒருவருக்கும் சாலமோனுக்கு கூட ஒருவருக்கும் வெளிப்படுத்தப்படாத அந்த ரகசியம் புதிய ஏற்பாட்டிலே பவுல் அப்போஸ்தலனுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டது. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் பவுல் எழுதுகிறார், வாசிக்கலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசித்தோம் என்றால், சட்டதிட்டங்களாகி நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து, ஆக சபையை தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். அவர் அன்றைக்கு ஆறு நாட்கள் பல காரியங்களை செய்த ஆண்டவர், சிருஷ்டிப்பின் காரியங்களை ஆறாம் நாளிலே முடித்துவிட்ட ஆண்டவர், ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்த ஆண்டவர். அன்றிலிருந்து இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மரிக்கிற வரைக்கும் எந்த ஒரு சிருஷ்டிப்பும் செய்யவே இல்லை, எந்த ஒரு படைப்பும் செய்யவே இல்லை. அவர் படைத்த சிருஷ்டித்த ஒன்றே ஒன்று, அவருடைய மரணத்தின் போது புது சிருஷ்டியை புதிய மனுஷனாய் சிருஷ்டித்திருக்கிறார். அந்த புதிய மனுஷன் தான் கிறிஸ்தவ சபை என்று நாம் சொல்லுகிறோம். இதை எப்படி அவர் பண்ணினாராம்? சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து, அதாவது இயேசு சிலுவையிலே மரித்தார், நியாயப்பிரமாணமும் சிலுவையிலே மரித்தது. நியாயப்பிரமாணம் என்பது பத்து கற்பனைகளும் அடங்கியதுதான் நியாயப்பிரமாணம். ஆக பத்து கற்பனைகள் அடங்கிய நியாயப்பிரமாணத்தை தேவன் தன்னுடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் இஸ்ரவேல் மக்களையும் புறஜாதியாரையும் ஒன்றாக்கி ஒரு புதிய மனுஷனை உண்டாக்கினார். இது ஏதோ பழைய இஸ்ரவேல் சபையை புதிய சபையாய் புதுப்பித்த சபையாய் அல்லது ரீஹாபிலிட்டேஷன் பண்ணவில்லை அவர், அல்லது மறுமலர்ச்சி பண்ணவில்லை அவர், புதிய சபையை உருவாக்கி இருக்கிறார். மரித்தார், நியாயப்பிரமாணம் உள்ள அந்த இஸ்ரவேல் சபை மரித்தது, அத்தோடு முடிந்தது. இவர் புதிய மனுஷனை புதிய சபையை உண்டாக்கி இருக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே தேவன் தன் சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இயேசுவின் ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபைதான் இன்றைக்கு நாம் இருக்கிற கிறிஸ்தவ சபை. ஆக இயேசுவாகிய கல்லால் இந்த கிறிஸ்தவ சபை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல் மூளைக்கல்லாய் இந்த சபையில இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுகிறார்கள், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார்.
இதை வைத்துக் கொண்டு பலர் சொல்லுகிறார்கள், பேதுருவின் மேலேதான் கட்டப்பட்டது இந்த சபை என்று. ரோமன் கத்தோலிக்கர் மாத்திரமல்ல, பெந்தகோஸ்தே மக்கள் கூட சொல்லுகிறது உண்டு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பேதுருவை கல், பேதுருவை பெட்ராஸ் என்று ஒரிஜினல் லாங்குவேஜில் எழுதப்பட்டிருக்கிறது பேதுருவுக்கு. ஆனால் இங்கே இயேசுவுக்கு பெட்ரா, இந்த கல்லின் மேல், இந்த கல் என்றால் பெட்ரா பாறை, இந்த பாறையின் மேல் நான் கிறிஸ்தவ சபையை உண்டாக்கப் போகிறேன் என்று தேவன் திட்டமும் தெளிவுமாய் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் இந்த சபையிலே உறுப்பினர்கள் யார், மெம்பர்ஸ் யார், இது கேள்வி. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்துக் கொண்டு வந்தார். ஆக ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம் தான் கிறிஸ்தவ சபை. ரட்சிக்கப்பட்டவருடைய கூட்டம் தான் கிறிஸ்தவ சபை. இப்படி ரட்சிப்புக்குள் கொண்டு வருகிறது பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவரால் கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வரப்பட்ட கூட்டம் தான் இந்த கிறிஸ்தவ சபையிலே இருக்கக்கூடிய மெம்பர்கள். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று வசனத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் இப்படிப்பட்ட சபைக்கு என்ன பெயர் கொடுப்பது? இப்படி இயேசு கிறிஸ்துவாகிய கல்லால் உருவாக்கப்பட்ட இந்த சபைக்கு, புதிதாய் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த சபைக்கு என்ன பெயர் கொடுப்பது? இது ஒரு கேள்வி. ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை வைத்து ஒரு சில சபையார் கிறிஸ்துவின் சபை என்று பெயர் வைத்தால் தான் கிறிஸ்தவ சபை, மற்றபடி வேற நீ எந்த பேர் ஏஜி என்றோ ஏசிஏ என்றோ ஏஎஃப்டி என்றோ விடுதலை கிறிஸ்துவின் சபை என்றோ நீ என்ன பெயர் வைத்தாலும் அதற்கு பெயர் கிறிஸ்தவ சபையே இல்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்களும் இந்த காரியங்களை அவர்களுக்கும் சொல்லுங்கள். பெயர் வைத்தால் தான் கிறிஸ்தவ சபையா என்பதை பற்றி நான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசித்தோம் என்றால் ஏழு விதமான சபைகளை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு விதமான சபைகள் எபேசு சபை, பெர்கமு சபை, தியேத்ரா சபை, பிலதெல்பியா சபை, இப்படி பலதரப்பட்ட சபைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சபைகள் எல்லாம் கிறிஸ்தவ சபை என்று பெயர் அல்ல. இந்த சபைகள் எல்லாம் அந்த ஊரை, அந்த ஊரினுடைய பெயரை வைத்து சொல்லப்பட்டிருக்கிற சபை. அப்படியானால் அந்த ஏழு சபைகளும் கிறிஸ்தவ சபைகள் இல்லையா? ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், இதிலெல்லாம் வாசித்தீர்கள் என்றால் தேவனுடைய சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தேவனுடைய சபை என்றால் அது கிறிஸ்தவ சபை இல்லையா? தேவனுடைய சபைகள் என்று ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்தோம் என்றால் ஜீவனுடைய தேவனுடைய சபை, ஜீவனுள்ள தேவனுடைய சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அது கிறிஸ்தவ சபை இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சபை பெயரை வைத்துக் கொண்டு யாராவது இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சபை பெயர் யாரையும் ரட்சிக்காது.
சபை பெயர் யாரையும் ரட்சிக்காது. சபையிலே நீ ரட்சிக்கப்பட்டவனாய் இருந்து இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினால் மாத்திரமே நீ ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திற்கு போக முடியும். ஆக கிறிஸ்துவின் மேல் உருவாக்கப்பட்ட சபைக்கு நீங்கள் கிறிஸ்துவின் நாம மகிமைக்காய் என்ன பெயர் வேண்டுமானாலும் கொடுத்துக் கொள்ளலாம். தேவ நாம மகிமைப்பட்டால் போதும். முதல் முதலிலே கிறிஸ்தவ பெயர் வந்தது அந்தியோகியாவிலே இருந்த கிறிஸ்தவர்களுக்கு தான், அந்தியோகியாவிலே இருந்த சீஷர்களுக்கு தான் கிறிஸ்தவ பெயர் வந்திருக்கிறது. அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்தோம் என்றால், முதல் முதலிலே அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. சீஷர்கள் என்றால் அர்த்தம் என்ன? டிசைபிள்ஸ். டிசைபிள் என்றால் ஃபாலோயர்ஸ். தேவனை பின்பற்றுபவர்கள், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள், இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை பின்பற்றி நடக்கிறவர்கள். இயேசு கிறிஸ்து பரலோகம் போகும்போது சொல்லிவிட்டு போன வார்த்தை என்ன தெரியுமா? உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று அவர் சொன்னார். ஆக சீஷராக்குறது என்பது தேவனுக்குரிய ஃபாலோயர்ஸை உருவாக்குவது. ஆக சீஷராக்கிவிட்டால் அவன் கிறிஸ்தவனாகி விடுகிறான். ஆக சீஷர்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்கள். முதல் முதலே அந்தியோகியாவில தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரே உருவாயிற்று. இப்படிப்பட்ட